அம்மா, மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் வாங்கு, ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் கிடைக்கும். ஆமாமா, எல்லாருக்குமே ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் கண்டிப்பா கிடைக்கும் அண்ணி.
Taste Daily. Taste the Daily.
Sir, கும்பராசிக்காரர்களுக்கு ஏழு கூடியவன் சூரியன். ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்லேருந்து ஆரம்பிப்போம். பெரும்பாலும் வீட்டில் மதுரை ஆட்சி தான் சார். ஆமாம் ராம்ஜி சார், உங்கள் வீட்டில் அப்படியே சிதம்பரம் ஆட்சி, எல்லார் வீட்லேயும் மதுரை ஆட்சி தான். ஆனால் உங்களுக்கு ஒரு டோஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. அப்போது என்னம்மா அங்கே சத்தம் பேசிக்கிட்டு இருக்கவாமா அப்படிங்கிற மாதிரி கம்முன்னு போயிடணும் சார். எனிவே சார், நீங்கள் எவ்வளோ பெரிய டானாக இருந்தாலும் சரி, உங்கள் ஃபினான்ஸ் ஹேண்ட்லிங்கை உங்கள் ஒய்ஃபு தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்கள தாண்டி உங்களால் எதுவுமே யோசிக்க முடியாது, செய்ய முடியாது. தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழு கூடியவனாக இருந்த புதன் தான் உங்களுக்கு ஐந்து கூடிய யோகாதிபதியாக இருக்கார். அப்போ யோகாதிபதி புதனை எப்படி டியூன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேராசிரியர்களை உருவாக்குங்கள். நான் படித்த டிப்ளமோக்கு நான் உருவாக்குறாங்களாம்ல, காத்து வாக்குல ரெண்டு காதல் படம் பார்த்தீங்களா இல்லையா? அதான் புதன். புதன்னா இரட்டை. இதை கேட்டோன்னு எல்லாருக்கும் சந்தோஷம் இல்லை கும்பராசிக்காரங்களா? சார் முடியுதோ முடியலையோ சார், காலங்காத்தால எட்டு மணிக்கு எனக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டீங்களே, இந்த ஒரு சந்தோஷம் போதும் சார், இன்னைக்கு நாள் நான் நிம்மதியாக கழிச்சிருவேன். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிக்கும் உடைய பிறவி பலன்கள் பார்த்து வரோம். எது எது பண்ணா ராசி, எது எது பண்ணா நமக்கு பணம் வரும், இது இப்படிதான் நடக்கும், எனக்கு விதிக்கப்பட்டது இவ்வளவுதான், இந்த ஜென்மத்தில் எனக்கு விதிக்கப்பட்டது இவ கூட வாழ்றதுக்கு தான், நான் என்ன செய்யறது போன்ற பல அற்புதமான தகவல்கள் சார். உலகத்தில் நம்ம ஆசைப்பட்டது ஏதாவது இன்னைக்கு வரைக்கும் நடந்திருக்கா சார்? ஒன்றும் கிடையாது. நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரப்போகிறத, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளை என்ன பண்ண போகுதுன்னு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டு தான் சார் வருது. நம்ம கையில் எதுவுமே கிடையாது. நம்ம எதை நோக்கி போகிறோமோ பார்த்தீங்கன்னா நம்ம கன்வின்ஸ் ஆக ஆரம்பிச்சிடுறோம். நம்ம ஒரு சார் இந்த மாதிரி சார் ஒரு பத்து கோடி பட்ஜெட் சார், ரைட்டு இறங்கி வாங்க, இன்னும் கொஞ்சம் இறங்கி வாங்க, எட்டு சார், சார் அஞ்சு சார், சார் நாலு சார், சார் ஒன்று சார், ஏதாவது ஐயோ எதையாவது ஒன்று குடியா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு இப்போ நிலமை. அப்போது நம்ம எந்த தொழில் பண்ணாலுமே நம்ம ஆசைப்படுற கனவுகள் என்பது வேறு, நிகழ்காலம் என்பது வேறு. அந்த கனவுகளை நினைவுகளாக்க நாம் என்ன செய்ய வேண்டும்னா, சரியான நாள்ல சரியான நேரத்துல சரியான விஷயங்களை செய்யும் போது அந்த காரியம் சக்சஸ் ஆகும். அப்ப அந்த சரியான நேரத்தை நம்ம சொல்றது தான் ibc bakthi நோக்கம். சார் இந்த ரூட்ல நீங்க போங்க, இங்க போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீட் பம்ப்ஸ் வருது, இங்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து லெஃப்ட் டேர்னிங்ல ஒரு குழி வருது, அங்க போகாதீங்க, நேரா போங்க. ரைட் எடுத்தீங்கன்னா அங்க போலீஸே இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க சார் இன்னைக்கு நாள்ல வண்டியை ஓட்டுறது அவ்வளோ பெரிய விஷயம் சார், நம்ம நம்ம நாட்களில் ஒவ்வொரு நாளையும் கடந்து போகிறது அவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு எது வரும் எது வராது சார்? கும்பராசிக்காரர்களுக்கு ஏழு கூடியவன் சூரியன். ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்லேருந்து ஆரம்பிப்போம். பெரும்பாலும் வீட்டில் மதுரை ஆட்சி தான் சார். ஆமாம் ராம்ஜி சார், உங்கள் வீட்டில் அப்படியே சிதம்பரம் ஆட்சி, எல்லார் வீட்லேயும் மதுரை ஆட்சி தான். ஆனால் உங்களுக்கு ஒரு டோஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. அப்போது என்னம்மா அங்கே சத்தம் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கம்முன்னு போயிடணும். அப்போ ஏழு குடையவன் யாருன்னா சூரியன். சூரியன்னா டான். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், சூரியனை சுற்றித்தான் மற்ற கிரகங்கள், சூரியன் யாரை சுற்றி போகாது. அப்போ உங்கள் ஒய்ஃபை சுற்றி தான் உங்கள் உலகம். அதனால் பெரும்பாலும் ஒய்ஃபை சப்போர்ட்டாக போட்டுக்குங்க. நான் ஜாலியாக சொல்கிறதுனால நம்ம ஸ்டைல் அப்படி தானே. ஸோ அப்போது எது எதெல்லாம் வந்து நீங்கள் ஒய்ஃபை கோ அப்ளிகண்ட்டாக போட்டு தான் லோன் போட்டுக்கிங்க, கோ ப்ராப்பரேட்டராக போட்டு நீங்கள் கம்பெனி ஓட்டிக்கிங்க, எதாக இருந்தாலும் சார் எனிவே சார் நீங்கள் எவ்வளோ பெரிய டானாக இருந்தாலும் சரி, உங்கள் ஃபினான்ஸ் ஹேண்ட்லிங்கை உங்கள் ஒய்ஃபு தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்கள தாண்டி உங்களால் எதுவுமே யோசிக்க முடியாது, செய்ய முடியாது. அதுக்கு காலில் அவங்கள்ட்டே கொடுத்துருங்கன்றேன். ஸோ அப்போ ஏழு குடையவன் வந்து உங்களுக்கு வந்து சூரியன். அதே மாதிரி ரெண்டு குடையவன் குரு பகவான் என்பதால் பொற்கொள்ளர்கள், அதாவது இந்த கோல்டு ஸ்மித்னு சொல்லுவாங்க, அவங்களுக்குரிய ஜாப்ஸ். தங்கம் வாங்குதல் ஏற்று. குருஜி இங்கே பாருங்க, டென்ஷன் ஆயிடுவேன் நான் வந்து ஆசையாக இந்த பதிவை பார்க்க வந்தேன். தங்கம் வாங்கி விற்கிற அளவுக்கா சார் இன்னைக்கு தங்கம் போயிட்டு இருக்கு? கரெக்டு தான். தங்கம் வாங்கணும்னு யார் சொன்னா? தங்கத்து மேலே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் போட்டு விடுங்க. ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஏதோ ஒன்று ஒரு ப ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஷேர் மார்க்கெட்டில் ஏறும்போது விற்றுருங்க சார். தங்கம் வாங்க முடியாதவங்க தங்கம் வாங்கின மாதிரி பாவலா பண்ணிவிட்டு ஷேர் மார்க்கெட்டில் போயிடணும் சார். சிம்பிள். இன்றைக்கெல்லாம் அப்படி தான். அமெரிக்காலாம் போய் பார்த்துருக்கீங்களா? எதுவுமே அவனுக்கு கிடையாது, கார் அவனுக்கு கிடையாது, வீடு அவனுக்கு கிடையாது, எதுவுமே அவனுக்கு கிடையாது. லக்ஸுரி லைஃப் வாழ்வாங்க. அந்த கண்ட்ரி விட்டு வந்தோன்னே எல்லா இஎம்ஐ செட்டில் பண்ணிட்டு வந்துருவாங்க. அவ்வளோதான். இருக்கிற வரைக்கும் வாழ்ந்துக்குங்க சார். அந்த மாதிரி தங்கத்து மேலே இன்வெஸ்ட் பண்ணுங்க. ரெண்டாவது, ரெண்டு குடைவன் குரு என்பதால் ஃபினான்ஸ் தொழில் பிரமாதமாக வரும். நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வசூல் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் வசூல் ராஜா. அதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக வரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்தை பத்து பேருக்கு பிரித்து கொடுக்குறது, அந்த பத்து பேர்கிட்டருந்து நூறு நூறுரூவா கமிஷன், இதெல்லாம் சும்மா ஒரு ஒரு க்ஷணத்தில் பண்ணிடுவீங்க. எது எதெல்லாம் கஷ்டம்னு ஒரு மனுஷன் நினைக்கிறானோ அதெல்லாம் உங்களுக்கு ஈஸி. உங்களுக்கு எப்படி பிளெஸிங் தெரியுமா? எதெல்லாம் ஈஸின்னு எவன் நினைக்கிறானோ அதெல்லாம் உங்களுக்கு கஷ்டம். எதெல்லாம் எது எதெல்லாம் கஷ்டம்னு நினைக்கிறானோ, பல ஆர்ட் டைரக்டர்ஸ் நானே பார்த்துருக்கேன் சார். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் அவங்க பொழப்பு தான். டைரக்டர் சொல்லுவார், அப்படியே அங்கே பார்த்து அப்படி பண்ணிட்டு அப்படி பண்ணிட்டு அப்படி பண்ணிருப்பாங்க. நைட்டெல்லாம் உட்காந்து அது எந்தெந்த கடையில் கிடைக்குதுன்னு தேடி அலைஞ்சு ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ணிடுவாங்க. ஆனால் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வேலை, ஃபேனை கழட்டி மாட்டணும், அது அவங்களுக்கு தெரியாது. எது எதெல்லாம் எல்லாருக்கும் ஈஸியோ அது அவங்களுக்கு வராது. உலகத்திலே கஷ்டம், பாகுபலி செட்டு போட்டிருப்பாங்க அவங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஐந்து குடைவன் புதன் என்பதால் புதன் சம்பந்தப்பட்ட பயறு, அதே மாதிரி விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில், டீச்சிங், உங்களுக்கு டீச்சிங் ப்ரொஃபஷனல். நீங்கள் எப்படி சொல்கிறேன் பாருங்க, இந்த டீச்சிங்கிறது ஜென்ரலாக தனுசு ராசிக்காரங்களுக்கு கூட இதே தான் சொன்னேன், டீச்சிங் உங்களுக்கு வரும்னு. அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழு குடையவனாக இருந்த புதன் தான் உங்களுக்கு ஐந்து கூடிய யோகாதிபதியாக இருக்கார். அப்போ யோகாதிபதி புதனை எப்படி டியூன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேராசிரியர்களை உருவாக்குங்கள். ஆமாம், நான் படித்த டிப்ளமோக்கு நான் உருவாக்குறாங்களாம்ல சார். இங்கே பாருங்க சார், நீங்கள் படித்து தான் சொல்லித்தரணும் அவசியம் இல்லை. நம்மெல்லாம் படிக்காத மேதை. இப்போ நான் என்ன அவ்வளோ பெரிய படிச்சுட்டேன்னா யார் நம்மெல்லாம் படிக்காத மேதை, அதை நீங்கள் முதல்ல மனதில் வச்சுக்கிங்க. கும்பராசிக்காரர்கள் அப்போ அஞ்சு குடையவன் புதன் என்பதால் அந்த புதன் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, பேராசிரியர்களை உருவாக்குறதுனா ட்ரைனர்ஸ் எல்லாம் இருக்காங்க பாருங்க. கார்பரேட்டில் ட்ரைனர்ஸாக போவாங்க, கார்பரேட்டில் சொல்லிக் கொடுக்க போவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சென்டராக வச்சு நீங்கள் எல்லா ட்ரைனர்ஸையும் ஒருங்கிணைத்து, புரியுதா? அவங்களாம் பெரிய பெரிய படிப்பெல்லாம் டாக்டர்லாம் படிச்சிருக்காங்க. நம்ம வேலை என்னென்னா, இந்த கம்பெனிலேருந்து கூப்பிட்றாங்க, சார் நீங்கள் போய் ஒரு ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு வாங்க சார். கோஆர்டினேஷன் கோஆர்டினேஷன் இவங்க அந்த கம்பெனிக்கு போய் ட்ரைனிங் அட்டன் பண்ணுவோம், உங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா கிடைக்கும், உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி வந்து ஒரு கமிஷன் மாதிரி கிடைக்கும். ஸோ ஒரு ஒரு ஈடும் ஒவ்வொரு ஆளை அனுப்பும் போது ஒரு நாளைக்கு பெர் ம பெர் டே இவ்வளோ. ஸோ அப்போ இந்த புதன்கிறவர் என்னென்னா சொல்லித்தரக்கூடியவர். ஸோ சொல்லித்தரக்கூடிய எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட இந்த ப்ரொஜெக்டர்ஸ்னு சொல்லுவாங்க. கம்ப அது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று போட்டிங்கன்னா ஒளிபரப்பக்கூடிய ப்ரொஜெக்டர்ஸ், இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி வந்து அந்த வீடியோ வீடியோ மாதிரியான விஷயங்கள், ஒரு உயிரியல் சம்மந்தப்பட்டது, டைனோசரின் வாழ்க்கை, என்ன நம்ம சின்ன வயசுலலாம் நம்ம சொல்லுவாங்க, அந்த வீடியோலாம் போட்டு காட்டுவாங்க. அதெல்லாம் பார்த்தா அந்த மாதிரியான உங்கள் டி அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்வைப்பிங் மிஷின், ஒரு ப்ரெசண்ட்டாக ஆப்சண்ட்டாக நீங்கள் அந்த மிஷின் முன்னாடி போய் நிற்பீங்க. மிஷின் முன்னாடி நின்னோன்னே அந்த மிஷின் என்ன பண்ணும், உங்களை கேட்ச் பிடிச்சிட்டு நீங்கள் வே வேலைக்கு வந்துட்டீங்க அப்படிங்கிறதுக்காக. இந்த ஸ்வைப்பு கூட இப்போல்லாம் ஸ்வைப்பு கூட யாரும் நம்புறதில்ல, கார்டை கொடுத்துட்டு போயிடுறாங்கன்ட்டு ஆளை கொண்டாந்து மிஷின் முன்னாடி நிற்க வைக்கிறான். கொஞ்ச நாளில் பார்த்தா நம்ம மிஷினுக்கு பாஸா மிஷின் நமக்கு பாஸான்னு நமக்கு தெரியல. கொஞ்ச நாளில் போனால் மிஷின் தான் நமக்கு பாஸ் ஆயிரும் போல இருக்குது. இப்போ மனுஷ பாஸுக்கு தான் சொம்படிச்சிட்டு இருந்தோம், இன்னும் காலகாலமாக இனிமேல் மிஷின் பாஸுக்கும் சொம்படிக்கணும் போல இருக்குது. நம்ம வாழ்க்கை இருக்கே. ஸோ அப்போ அந்த ஐந்து குடைவன் புதன் என்பதால் அந்த புதன் இந்த மாதிரியான விஷயங்கள், ஜெராக்ஸ் கடை, ஜெராக்ஸ் ஒரு ஸ்கூல் இருக்குது, அந்த இடத்துல ஒரு ஸ்கூல் ஜெராக்ஸ் கடை போடலாம். நகல் எடுக்கும் விஷயங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நகல்னா புதன், புதன்னா இரட்டை. காத்து வாக்குல ரெண்டு காதல் படம் பார்த்தீங்களா இல்லையா, அதான் புதன். புதன்னா இரட்டை. இதை கேட்டோன்னு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் இல்லை கும்பராசிக்காரங்களா? சார் முடியுதோ முடியலையோ சார், காலங்காத்தால எட்டு மணிக்கு எனக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டீங்களே, இந்த ஒரு சந்தோஷம் போதும் சார், இன்னைக்கு நாள் நான் நிம்மதியாக கழிச்சிருவேன். நிறைய பேர் இருக்காங்க சார் ஜாதகம் பார்க்க வர்றவங்களே, சார் புதன் ஆட்சி சார், அப்போ எனக்கு ரெண்டு பொண்டாட்டியா? ஆமாம், ஐயோ ஒன்னே முடியலையா, சும்மா சொல்லுங்க சார், கேட்கறது ஒரு சந்தோஷம் தானே. ஆமாம்மா கரெக்டு சார், உங்களுக்கு மூணு, ஆ ரொம்ப சந்தோஷம் சார். மனிதர்களுக்கு இப்போ இப்போல்லாம் வந்து நல்லது கேட்குறதே ஒரு சந்தோஷமாயிருச்சு சார். முன்னெல்லாம் வந்து நல்லதாக கேட்டுட்டு இருந்தோம், யாராவது ஒரு கெட்ட வார்த்தை பேசுவாங்க, அப்பா கெட்டது பேசாதம்போ. இப்போ எல்லா பயிலும் கெட்டதாக பேசுகிறான். அப்போ யாராவது எப்பா காலங்காத்தால ஒரு நல்ல வார்த்தை சொல்கிறாயா, இந்த நல்லதை தேடி அலைய ஆரம்பிச்சிட்டோம். அப்படி ரெண்டு குடிவன் குரு என்பதால் மோட்டிவேஷன் ஸ்பீக்கிங் உங்களுக்கு வரும் சார். இன்னைக்கெல்லாம் எல்லாருமே மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் தான். வித்தியாச வித்தியாசமாக திருக்குறளை சமீபத்தில் பார்த்தேன் வாட்ஸ்அப்பில், திருக்குறளை ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸில் அழகாக சொல்லியிருக்காங்க. திருக்குறளை எவ்வளோ க்யூட்டாக சொல்கிறது. ஸோ அந்த மோட்டிவேஷன் ஸ்பீக்கிங் அதெல்லாம் உங்களுக்கு வரும். ஸோ அப்போது டிஜிட்டலாக மோட்டிவேட் பண்ணுறது, மக்களை டிஜிட்டலாக எப்படி மோட்டிவேட் பண்ணலாம், எல்லாருக்கும் ஒரு தன்னம்பிக்கை பதிவுகளாகட்டும் அல்லது தன்னம்பிக்கை சம்மந்தப்பட்ட வீடியோஸ் ஆகட்டும் போன்றவையெல்லாம் நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு அதெல்லாம் உங்களுக்கு கைகூடும். அதே மாதிரி புதன் என்பதால் உங்களுக்கு வந்து இந்த அச்சு சம்மந்தப்பட்ட, டிஜிட்டல் சம்மந்தப்பட்ட, பிரிண்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும். அதாவது ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதி அந்த உரையை வந்து இது பண்ணி அந்த மாதிரி இது சொல்லுவாங்க இல்லையா, கம்ப்யூட்டர் சென்டர், டிடிபி சென்டர், பத்திரம் அடிக்கிறது, நிலப்பத்திரம் அடிக்கிறது. அதே மாதிரி வந்து நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வேறு என்னெல்லாம் செய்யலாம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வேறு என்னெல்லாம் அந்த கல்யாண பத்திரிக்கையாக பண்ணுறது, D T P works, all D T P works உங்களுக்கு வரும். ஒரு காலத்தில் டிடிபி டிடிபின்னு பைத்தியம் முடிச்சு தெரிஞ்சோம் நம்ம, எல்லாம் டிடிபி தான். இன்றைக்கி எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் ஒரு ஆப் இருந்தால் கூட. ஸோ அப்போ நீங்கள் இதை இப்படி மாற்றி யோசிக்கணும். ரொபோட்டிக்ஸ் பண்ணுறது, ஆட்டோமேஷன் பண்ணுறது போன்ற விஷயம், ஏஐ டெக்னாலஜி போன்றவையெல்லாம் நீங்கள் வெல்வர்ஸ்டு ஆகணும். இதெல்லாம் தான் உங்களுக்கான ஃப்யூச்சராக இருக்கும். காரணம் என்னென்னா, புதன் அப்படின்னாலே நகல்னு சொல்லிட்டேன். ஏஐனா என்ன? ஏஐங்கிறது ஒரு நகல். இன்னும் கொஞ்ச நாள் போனீங்கன்னா ராம்ஜி சார் உங்களை ஏதோ டீ கடையில் டீ டீ சாப்பிட்டு இருக்கும்போது பார்த்தேன்னு எவனோ ஒருத்தர் சொல்ல தான் செய்ய போகிறான். அது சாப்பிட்டது நான் இல்லையா, என்னோட நகல்னு சொல்ல தான் போகிறோம். அந்த காலமும் வரதான் போகிறது. ஸோ அப்போது ஃப்யூச்சர் நோக்கி, இன்னோவேஷனை நோக்கிய முயற்சிகள், அப்பியர் டிஸப்பியர்லாம் போயிட்டுருக்கு. மேரேஜ்க்கு நம்மளால் நேரில் போக முடியலன்னா நம்மளோட உருவத்தை அனுப்பி வைக்கிறது. ஃபாரினில் கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன் சார், உருவத்தை அனுப்பி வைக்கிறது எப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். நம்ம இன்னும் உருவம் பேயா வருதான்னு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நம்ம எதை கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அவன் உருவத்தை அனுப்பி கல்யாணத்தை அட்டன் பண்ணுறதை கண்டுபிடிச்சிட்டு இருந்தா நம்ம உருவத்துக்கு பேய் ஓட்டுற வேலையை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்போது அஞ்சு அஞ்சு கூடியவன் புதன் என்பதால் உங்களுடைய திங்கிங்ஸ் எல்லாமே எப்படி இருக்கணும்னா, ஃபியூச்சர் இன்னோவேஷன் டெக்னாலஜிஸ் சம்மந்தப்பட்ட, ஆட்டோமேஷன், கிராஃபிக்ஸ் சம்மந்தப்பட்ட, விஎஃப்எக்ஸ் சம்மந்தப்பட்ட. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்கும் பின்னாடி விஎஃப்எக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது எடிட்டிங், அந்த கேமரா, அந்த வீடியோ எடிட்டிங், வீடியோ கிராஃபிக்ஸ், அந்த மாய் சாஃப்ட்வேர்லாம் சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் மாய்லாம் ரொம்ப பெரிய சாஃப்ட்வேராக இருந்தது, மாய். அந்த மாதிரியான சாஃப்ட்வேர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருத்தர் ஓடி வர்ற சீனு, அதை எப்படிலாம் வீடியோ கிராஃபிக்ஸில் எடிட் பண்ணலாம், அவர் வந்து ஜம்ப் பண்ணி தாண்டி குதிக்கிறார், அவர் உண்மையிலே அங்கே தான் நின்றுட்டு இருப்பார், அவரை நீங்கள் வந்து எல்லாமே வீடியோ கிராஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிரமாதமாக வரும், உங்களுக்கு சொல்லித்தர்ற விஷயங்கள். ஸோ சொல்லித்தரதில் காம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கம்ப்யூட்டர் விஷயங்கள் சொல்லிக் கொடுங்க, அல்லது வந்து நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள், அனிமேஷன் விஷயங்கள் சொல்லிக் கொடுங்க, ஏஐ டெக்னாலஜி சொல்லிக் கொடுங்க. ஸோன்ற எது எதெல்லாம் நீங்கள் சொல்லித் தரீங்களோ அதெல்லாம் வரும். ஸ்மார்ட் ஃபோன்ஸ், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இனிமேல் வரும் இனி வரும் காலம் ஸ்மார்ட் ஃபோன்களின் காலம். இன்றைக்கே ஸ்மார்ட் ஃபோன்கள் காலம் தான், இனி வரும் காலம் இன்னும் அட்வான்ஸ்டாக ஸ்மார்ட் ஃபோன்ஸ், கம்ப்யூட்டர்ஸ், லேப்டாப்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் எது பண்ணாலும் உங்களுக்கு சூப்பராக வரும். அதாவது அது வந்து இந்த உதிரி பாகங்கள் விற்பனையாக இருக்கலாம், அசம்பிள்டு செட்டும்பாங்க. இப்போ இதெல்லாம் பொருத்தி நீங்களே வீட்டில் பொருத்தி ஒரு கம்ப்யூட்டர் ரெடி பண்ணி தரீங்க, நீங்களே இதெல்லாம் பொருத்தி ஒரு செகண்ட் ஹேண்டு கம்ப்யூட்டராக வந்து வீட்டில் உட்காந்து ஒர்க் பண்ணுறதுக்கான இது work for home, work from home தானே இன்றைக்கி எல்லாருமே. ஸோ அவங்களுக்கான டெஸ்க்டாப் சிம்பிளான ரேட்டில் மிடில் கிளாஸ் பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் உருவாக்கி தரீங்க போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு செட் ஆகும். ஸோ கம்ப்யூட்ரு, இன்னோவேஷனு, டிஜிட்டலு இதை நோக்கியே உங்களோட பிரயாணங்கள் இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்குரிய பத்துக்குடையவன் செவ்வாய் என்பதால் செவ்வாய் சம்பந்தப்பட்ட கல், மண், ஜல்லி போன்றவையெல்லாம் சரிப்பட்டு உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். செவ்வாய்னா ஆயுதங்கள்னு சொல்கிறாங்க, ஆயுதங்கள், ஹார்ட்வேர்ஸ் போன்றவையும் ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் பண்ணவே கூடாது ரெஸ்டாரண்ட்டு, உணவகங்கள் இதெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது, பக்கமே போகக்கூடாது, அது உங்களுக்கு செட்டே ஆகாது.
உணவுப் பொருட்களை தயாரித்து விற்கிறது, அதே மாதிரி ஐஸ்கிரீமு இதெல்லாம் போன்ற விஷயங்கள் பண்ணுறது, இதெல்லாம் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. நாலு ஒம்பது கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி ஆகிவிட்டார். பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சார் நான் என்ன சார் செஞ்சேன்? பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னா உங்களுக்கு பெண்கள் சம்மந்தப்பட்ட ட்ரெஸ்ஸு, பெண்கள் சம்மந்தப்பட்ட ஃபேன்சி நகைகள் போன்றவை, மகிழ்வுந்து, பெரும்பாலும் டிரான்ஸ்போர்ட் வச்சு கெட்டு போகிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களாக இருப்பாங்க. டிரான்ஸ்போர்ட்டு போன்றவைகள் எதுவுமே உங்களுக்கு செட் ஆகாது. ஆக உங்களுக்கு செட் ஆகக்கூடிய நம்பர் அஞ்சு, செட் ஆகக்கூடிய நம்பர் ஏழு, செட் ஆகக்கூடிய நம்பர் ஒன்று, செட் அதே மாதிரி ஒன்பது, செட்டே ஆகாத நம்பர் ஆறு, செட்டே ஆகாத நம்பர் உங்களுக்கு எட்டு. இந்த ரெண்டை மட்டும் மனதில் வச்சுக்கோங்க. எதா இருந்தாலும் வியாழக்கிழமைகளில் குரு ஹோரையில் தொடங்குங்க, எதா இருந்தாலும் புதன்கிழமைகளில் தொடங்குங்க, நம்பர் அஞ்சு வர்ற காம்பினேஷனில் தொடங்குங்க. நிச்சயம் வெற்றி உங்களுக்கு தான். உங்களுடைய வாழ்க்கை துணை பற்றி தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அதான் சொன்னேன். உங்களோட காதல் வாழ்க்கையும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் தான் அங்கே சப்மிசிவாக இருப்பீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களை பற்றி தகவல்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதுக்கு இந்த ரெண்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணி ibc bakthi டாட் காமில் எங்கிட்ட முன்பதிவு பண்ணிக்கலாம். அல்லது வெப்சைட் போனீங்கன்னா ibc bakthi dot com அப்படின்னு அடிச்சிங்கன்னா, W W W I B C Bakthi dot com அடிச்சிங்கன்னா அங்கே என்னுடைய முகவரி இருக்கும். அங்கேயும் முன்பதிவு செய்து கொள்ளலாம். சீக்கிரமே சந்திக்கலாம் சார். ஜாலியாக இருங்க, சிரிச்சுட்டே இருங்க. உங்களுக்கு தேவை ஒன்றே ஒன்று தான், டென்ஷன் பார்ட்டி. நீங்கள் சிரிச்சுட்டே இருக்கணும். சிரித்தா உங்களுக்கு சக்ஸஸ். இந்த வீடியோ பாருங்கள், சிரிச்சுட்டே ஒரு கமெண்ட் போடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அம்மா, மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் வாங்கு, ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் கிடைக்கும். ஆமாமா, எல்லாருக்குமே ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் கண்டிப்பா கிடைக்கும் அண்ணி.
Taste Daily. Taste the Daily.